சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், நிலவரம் என்ன?
வணக்கம். சென்னையில நாளுக்கு நாள் வெப்பத்தின் தாக்கம் என்பது அதிகரித்து வந்த நிலையில தற்பொழுது சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பரவலாக லேசான மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையில சென்னையின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய தேனாம்பேட்டை, அண்ணா சாலை, அதே போல நுங்கம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம், எழும்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் சென்னையின் புறநகர் பகுதிகளிலும் இருள் சூழ்ந்து மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னையில வெப்ப அலை என்பது வீசிய நிலையில்தான் தற்பொழுது அந்த வெப்பச்சலத்தின் சலனம் காரணமாக சென்னையை மழை என்பது குளிர்வித்து இருக்கிறது. கடந்த சில தினங்களாக சென்னை நுங்கம்பாக்கம் அதே போல மீனம்பாக்கத்துல நூறு டிகிரி ஃபேரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் பதிவாகிய நிலையில தற்பொழுது பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலும் மதியம் ஒரு மணி வரை மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டுல சென்னை, அதே போல திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் தொடர்ந்து இருள் சூழ்ந்து மழை பெய்து வருகிறது. அதே போல வட உள் மாவட்டங்கள் குறிப்பாக ராணிப்பேட்டை, தருமபுரி, அதே போல கோவை, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட இந்த மாவட்டங்களையும் மதியம் ஒரு மணி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில வெயிலுடைய தாக்கம் அதிகரித்து வந்ததன் காரணமாக பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாகிய நிலையில்தான் தற்பொழுது பெய்திருக்கக்கூடிய மழை என்பது பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு பகுதிகளிலும் ஜில்லென்று காத்து இதமான சூழலை உருவாக்கி இருக்கிறது.
சென்னையின் பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்து வருகிறது. சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது. தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.